ஹலோ வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Wa Fashion. நம்ம ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தரமான ஆஃபர். இந்த மாதிரி ஒரு ஆஃபர் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. Side Open இருக்குது, Umbrella இருக்குது. தென் மோஸ்ட்லி எல் சைஸ் பார்க்க போகிறோம். எல் அண்ட் எம் சைஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று டெனிம் கிளாத்து. உங்களுக்கு எல் எல் எக்ஸ்எல் யூஸ் பண்ணிக்கலாம். Denim cloth L X L use பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து லென்த்து வந்து கரெக்டாக நீ அளவுக்கு தான் இருக்கும். Thirty seven thirty eight thirty seven to thirty eight length தான் வரும். இது ஸ்கர்ட்டு அண்டு பிளாசோக்கு வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். டெனிம் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் எந்த இதுவுமே ஆகாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டிக்கு, வெறும் நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது உங்களுக்கு எல் எக்ஸ்எல் யூஸ் பண்ணிக்கலாம். எல் எக்ஸ்எல் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டார்க் மெரூன் ஷேடு ஃப்ளவர் பேட்டர்னில் எல் எக்ஸ்எல் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி. ஸ்கர்ட்டு பிளாசோக்கெலாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எக்ஸாக்டாக அந்த நீ அளவுக்கு தான் வரும். டாப்போட size thirty eight to sorry thirty seven to thirty eight length வரும். Just one forty. இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ பீசஸ் எடுத்தாலும் பர் கேஜிக்கு வந்து twenty rupees compulsory shipping charge வரும். Because நம்ம ரொம்பவே ரேட்டு ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக கொடுக்கறதுனால நமக்கு வந்து கம்பல்சரி ஷிப்பிங் வரும். ஸோ நீங்கள் எவ்வளோ பீசஸ் எடுத்தாலும், நான் ரெண்டு எடுக்கிறேன், மூணு எடுக்கிறேன், இல்லை நாலு எடுக்கிறேன், எவ்வளோ பீசஸ் எடுத்தாலும் பர் கேஜிக்கு twenty rupees compulsory shipping charge வரும். நெக்ஸ்ட் ஒரு olive green olive green L X L use பண்ணிக்கலாம். இதில் டேக் வந்து டபுள் எக்ஸ்எல் இருக்குது, பட் டபுள் எக்ஸ்எலுக்கு செட் ஆகாது. எல் எக்ஸ்எல் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு length thirty seven to thirty eight length தான் வரும். Side open top denim fabric just one ஃபார்ட்டிக்கு, just one forty, வெறும் நூற்றி நாற்பது, வெறும் நூற்றி நாற்பது. டெனிம் ஃபேப்ரிக் உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக்காவது ஸ்ட்ரிங்கேஜ் இஷ்யூஸ் இருக்கும். டெனிம் ஃபேப்ரிக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஜீன் வியர் பண்ணிட்டு கூட உங்களுக்கு ஷார்ட் டாப் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த நைட் வியராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வின்டருக்கு உங்களுக்கு இது டெனிம் கிளாத்து தானே, உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நைட் வியராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட சாய்ஸ். ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டிக்கு ஒன் ஃபார்ட்டிக்கு L X L L X L just one forty. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டிக்கு நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது பர் கேஜிக்கு twenty shipping. So other state வந்து இவ்வளோ நாள் நம்ம ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருந்தோம். ஸோ எல்லாமே வந்துட்டு ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ ஃபார்ட்டி ருபீஸ் வந்து செட் ஆக செட் ஆக மாட்டேங்குது. அதனால் இனிமேல் அதர் ஸ்டேட்டுக்கு வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். தமிழ்நாடு வந்து எப்போதும் போல் as usual twenty shipping. Other ஸ்டேட்டாக இருந்தால் ஃபிஃப்டி ருபீஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு ஆரஞ்சு கலர் ஆரஞ்சு கலர் இது எல்லாமே denim fabric. Thirty seven to thirty eight inches length இருக்கும். உங்களுக்கு ஸ்கர்ட்டோட வியர் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஆப்டாக இருக்கும். Just one forty just one forty.
நெக்ஸ்ட் இந்த ப்ளூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ ஃபேப்ரிக் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமாலாம் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு டெனிம் ஜீனோட கிளாத் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஃபேப்ரிக் தான். வின்டருக்கு ரொம்ப ஆப்டான ட்ரெஸ்ஸு. ஒரு ஸ்கர்ட் யூஸ் பண்ணிக்கலாம், பிளாசோ போட்டு வியர் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. Dark grey shade, dark grey shade வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு, ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி. இன்றைக்கி ஐட்டம் வந்து ஜஸ்ட் ஒன் எயிட்டி வரைக்கும் தான். One forty to one eighty தான் நம்ம பார்க்கவே போகிறோம். Next one fifty S size one fifty. உங்களுக்கு மெரூன் ஷேடு. இதோட ஃபேப்ரிக் மறந்துருச்சு ஆக்சுவலாக. இது சாட்டின் ஃபேப்ரிக். ஆமாம், satin fabric, satin fabric interlock ஸ்டிச்சஸோட, சாட்டின் ஃபேப்ரிக்கு இன்டர்லாக் ஸ்டிச்சஸோட. உங்களுக்கு இது வித்தவுட் லைனிங் தான், லைனிங் வராது, வித்தவுட் லைனிங்கு. யோக் பார்ட்லேயே அந்த சில்வர் ஜரி ஒர்க் இருக்கும். தென் டாப்போட எண்டுலேயுமே சில் அந்த சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. Length forty one inches length வரும். Satin fabric wholesale rate, wholesale ரேட்டை விடையும் கம்மி, ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு. ஏன்னா ஒரே ஒரு பீஸ் இருக்கிறதுனால ஒன் ஃபிஃப்டிக்கு எஸ் சைஸு. நெக்ஸ்ட் இது X L size side open top, branded டாப்போட same fabric, branded டாப்போட same rayon fabric. உங்களுக்கு side open top, length forty one inches length வந்துடும். Side Open நெக் போர்ஷனும் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நெக் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. X L size, X L size chest measurement forty two, டாப்போட length forty one inches length. வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு, வெறும் ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பது ரூபா, ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி. இதில் பேக்கெட் வராது, ஓவர்லாக் வராது. பிராண்டடில் என்ன ஃபேப்ரிக்கோ சேம் அதே fabric. Just one fifty X L size, one fifty X L size. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுக்கோங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு, நூற்றி ஐம்பது. நம்ம அக்வா ஃபேஷன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் டெய்லியுமே ஃபோட்டோஸ் அப்டேட் ஆகிருக்கும். ஸோ அக்வா ஃபேஷன் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு லிங்க், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ செக் அவுட் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வேணும்னா அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. நெக்ஸ்ட் இது ஒன் ஃபிஃப்டி. ஸோ அக்வா ஃபேஷன்லேயும் வீடியோஸ் வரும், நம்ம சேனல் வா ஃபேஷன்லேயும் வீடியோஸ் வரும். தொடர்ந்து ரெண்டு சேனலுக்கும் உங்கள் சப்போர்ட்டை எதிர்பார்க்குறோம். நம்ம ஃபைவ் கே ரீச் பண்ணுற அன்னைக்கு எல்லாருக்கும் கிஃப்ட்டு. ஃபைவ் கே ரீச் பண்ணுற அன்னைக்கு அன்னைக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கிஃப்ட் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. ஒரு டூ டேஸில் என்னை ஃபைவ் கே ரீச் பண்ண வச்சுருங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு எல் சைஸில் Umbrella, எல் சைஸில் Umbrella. உங்களுக்கு லென்த் வந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு ரயான் ஃபேப்ரிக்கில் Umbrella. கிளாத் டிரான்ஸ்பரண்ட்டெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. எல் சைஸில் உங்களுக்கு ரஃப் யூஸ்க்கு ரெ ரெகுலர் யூஸ்க்குலாம் போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். Length forty two inches length வந்துடும். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு, ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, பார்த்துடலாம். நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எல் சைஸ் Umbrella. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Umbrella வெறும் ஒன் ஃபிஃப்டி, வெறும் ஒன் ஃபிஃப்டி. ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம டாப்ஸு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்குறோம், ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன் ஃபிஃப்டி. ஒரு சிலர் ஒன் ஃபிஃப்டிக்கு டாப் வாங்கிட்டு நீங்கள் அதில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் உள்ள டாப்ஸோட அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வராது. நம்ம வந்து நம்ம வாங்கின ரேட்லேருந்து பத்து ரூபா இல்லைன்னா வாங்கின ரேட்டு என்னென்னா ஆஃபர் போடுற போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின ரேட்டு இல்லது வாங்கின ரேட்டை விட கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட மினிமம் மார்ஜின் வெறும் டுவெண்ட்டி டு தேர்ட்டி. ஸோ அந்த அளவுக்கு நம்ம என்ன ப்ரைஸில் வாங்குகிறோமோ அதுலேருந்து இருபது முப்பது ரூபா தான். இந்த மாதிரி பீசஸ்க்கெலாம் வெறும் டென் ருபீஸ் தான் ப்ராஃபிட்டு. ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு சிலர், எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் வந்துட்டு நாங்கள் இதுக்கு இந்த ரேட்டில் வாங்கினோம் பட் குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து நம்ம இதில் எதிர்பார்க்க முடியாது. ரெகுலர் யூஸ்க்கு தாராளமாக போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது உழைப்பு இருக்கும். உங்களுக்கு ஹெவி ரயான் ஃபேப்ரிக் தான். உங்களுக்கு இதில் டிரான்ஸ்பரண்ட் ஏதாவது தெரியுதா? டிரான்ஸ்பரண்ட்லாம் இல்லை. ஒன் ஃபிஃப்டிக்கு மோர் தென் ஒர்த்து. ஒன் ஃபிஃப்டிக்கு more than worth. Length forty two inches length. இதெல்லாம் பாருங்கள், வெறும் ஒன் ஃபிஃப்டி. ஒன் ஃபிஃப்டிக்கு Umbrella டாப்பு, ஒன் ஃபிஃப்டிக்கு Umbrella டாப்பு. வீட்டில் சின்ன பொண்ணுங்க இருந்தாங்க, ஒரு பத்து பதினஞ்சு வயசு பொண்ணுங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் தாராளமாக ஓகே. ரெகுலராக நம்ம போடுறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு Umbrella. இதே தான் வெளியில் டூ ஃபிஃப்டி கொடுப்பு கொடுப்பாங்க. அதை வந்துட்டு ஒன்றுமே சொல்லாமல் வாங்கிப்பீங்க. நம்ம அதை ஒன் ஃபிஃப்டி கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ யோசித்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம், வெறும் பத்து ரூபா இருபது ரூபா லாபத்துக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். எல் சைஸு வெறும் one fifty umbrella type. So இதில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் காமிச்சிட்டு பேசிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ கலர்ஸ் காமிச்சிட்டு பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. வெறும் நூற்றி ஐம்பது ரூபா அம்பர்லாலாம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா.
ஸோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா நாங்கள் வந்து வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கி தான் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரியல் ஃபேக்டை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டி Umbrella, வெறும் ஒன் ஃபிஃப்டி Umbrella. ரெகுலர் வியருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். One fifty. Next பாருங்கள், இது செஸ்ட் மெஷர்மெண்ட் ஃபார்ட்டி வரும். இதில் வந்து உங்களுக்கு டேக்கில் வந்து எக்ஸல் போட்டிருப்பாங்க, பட் எக்ஸலுக்கு செட் ஆகாது, எல்லுக்கு ஓகே. எல்லு எம்முக்கெல்லாம் தாராளமாக ஓகே. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு Umbrella டைப்பு வெறும் நூற்றி ஐம்பது. Next lavender colour, lavender colour நிறைய கலர்ஸ் பார்த்துட்டோம் ஒன் ஃபிஃப்டிக்கு. யாருக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு டைம் மெசேஜ் போட்டிங்கன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒன் பை ஒன்னாக தான் மெசேஜஸ் செக் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் ரிப்ளை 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 ரிப்ளைன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மெசேஜ் போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக கீழே இருந்து தான் செக் பண்ணுவோம். ஸோ அதனால் ஒரு டைம் மெசேஜ் போட்டிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். ஸோ ஒரு சிலது ரொம்ப ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு எல்லா மெசேஜுக்கும் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுன்னா ரிப்ளை கொடுக்க முடியாது. ஓகேவா? வெறும் ஒன் ஃபிஃப்டி. ஸோ வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. எல் சைஸு வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு. Super super colours. Rayon fabric, length forty two inches length, chest measurement forty, rayon fabric எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பர் சூப்பரான Umbrella. எனக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். எல் சைஸு எனக்கு கரெக்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு, ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு Umbrella டைப்பு வெறும் நூற்றி ஐம்பது, வெறும் நூற்றி ஐம்பது. நெக்ஸ்ட்டு பிராண்டடு, நெக்ஸ்ட்டு பிராண்டடில் உங்களுக்கு எம் சைஸு. இதில் எஸ்ஸு எம் இருக்குது, எஸ்ஸு எம் இருக்குது ஒன் செவன்ட்டி. எஸ்ஸு எம் இருக்குது. Liva certified branded interlock stitches பேக்கெட்டோட S M one seventy, S M one seventy. Length வந்துட்டு உங்களுக்கு forty one inches length, side open top, வெறும் ஒன் செவன்ட்டிக்கு. பிளாக் பிரியர்கள் ஓடி வந்து வாங்கிக்கோங்க. Next collar neck, collar neck இது வந்துட்டு உங்களுக்கு length forty two inches length வரும். ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வரும். Size M size, M size one seventy, M size one seventy. Next M size one seventy, side open top interlock ஸ்டிச்சஸோட M size one seventy.
ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு எஸ்ஸு எம் அவைலபிளாக இருக்குது. எஸ்ஸு எம் அவைலபிளாக இருக்குது. கலர் சூப்பராக இருக்குல்ல. Length forty one inches length, interlock stitches, side பேக்கெட்டோட one seventy. Next S size. இது வந்துட்டு உங்களுக்கு Alia brand. Alia brand just one seventy S size, one seventy S size. Next இது ஒரே ஒரு L size. L size one eighty. L size one eighty. Interlock stitches, side பேக்கெட்டோட Liva certified. L size one eighty. L size one eighty. Next இது ஆலியா கட்டு, எவர் கிரீன் ஆலியா. நம்மக்கிட்ட ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. வெறும் ஒன் செவன்ட்டிக்கு, வெறும் one seventy. X L size, X L size one seventy. Next short டாப்பில் ரெண்டே ரெண்டு பீஸ் அவைலபிளாக இருக்குது. Just one eighty L size, just one eighty L size, Liva certified, interlock ஸ்டிச்சஸோட, yoke பார்ட்டில் ஹெவி ஒர்க்கோட, Umbrella pattern. Umbrella pattern ஜீனுக்கு wear பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். L size, chest measurement forty. உங்களுக்கு லென்த் பார்த்துட்டிங்கன்னா twenty eight to twenty nine inches length வந்துடும். உங்களுக்கு இந்த இடத்துல அழகாக ஃப்ரில் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல் சைஸு வெறும் ஒன் எயிட்டிக்கு, ஒன் எயிட்டிக்கு, ஒன் எயிட்டிக்கு எங்கே போனாலும் வாங்க முடியாது. எப்பொழுதும் சொல்கிற டைலாக் தான், ஒன் எயிட்டிக்கு எங்கே போனாலும் வாங்க முடியாது. எல் சைஸும் உங்களுக்கு இங்கே அட்ஜஸ்டபிள் நாட்டுமே கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் நாட்டும் கொடுத்துருக்காங்க. இல்லை எங்கெங்கேயோ நாட்டு வருது, எப்படி கட்டுறதுன்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலி வெஸ்டர்னை பற்றி no idea, no knowledge. So இந்த இங்கே இந்த இடத்துல இப்படி ரெண்டு நாட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி நீங்கள் கெட்டிக்கோங்க. எனக்கு உண்மையாக சொல்கிறேன், எனக்கு இது எப்படி கட்டணும்னு தெரியல. இந்த இடத்துல இப்படி ரெண்டு நாட்டு, ஓகேவா? ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல் சைஸு ஒன் எயிட்டி. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.